என் செல்ல குழந்தையே, நீ அழுதது எல்லாம் போதும். நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது உன் கண்ணில் பட்டால் போதும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் ஒன்று நடந்தே தீரும். என் குழந்தையே, அதிசயத்தை என்னவென்று நீ கேட்கிறாயா? இத்தனை நாளும் நீயும் சொல்லித்தான் நான் கேட்கிறேனே தவிர எதுவும் நடந்ததை நான் உணரவில்லை என்று சொல்கிற என் குழந்தைக்கு அம்மா சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமாக இனி உன்னால் உணர முடியும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உன் தாயானவள் நான் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நன்மைகளையும் நீ என்னிடத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தருணம் உன் வாழ்க்கையில் உனக்கு வாய்த்திட்ட பேரதிர்ஷ்டம் என்பதனை புரிந்து கொள். உன் வராகி அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை காயப்படுத்த மாட்டாள். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அதில் உன்னை நான் மீட்டெடுப்பேனே தவிர ஒருபோதும் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்காமல் நான் உன்னை தவிக்க விட மாட்டேன். இதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனி என்ன நடக்கும் என்பதனை முன்கூட்டியே உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று பெற்றுக்கொள்ள முடியும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கக்கூடிய நேரம். உனக்கான அதிர்ஷ்டம் ஒவ்வொன்றும் உன்னை வந்து தொடரப் போகின்றது. நாளைய விடியல் என்பது சனி மகா பிரதோஷத்தினுடைய விடியல். இந்த நாளில் சிவபெருமானினுடைய அருளையும் நந்தி தேவரினுடைய அருளையும் என் குழந்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தையும் நீ நிச்சயமாக உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் இனிமேல் எந்த நிலையிலும் உன்னை துன்பப்படுத்தாதபடிக்கான வெற்றியின் உச்சமாக இருக்க போகிறது. என் குழந்தையே, ஆசைப்படுவது ஒருபோதும் தவறு கிடையாது. ஆனால் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவதற்கான முயற்சிகள் எப்பொழுதும் உனக்கு இருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாக பெற வேண்டிய நேரம் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தைக்கு இந்த வராகியினுடைய அன்பு நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உனக்கான ஒவ்வொரு தேவைகளும் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆசைகள் தவறில்லை, ஆனால் பேராசைகள் தவறு. எது நமக்கு கிடைக்குமோ, எது நமக்கு நடக்குமோ அதை நாம் நிச்சயமாக உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நடக்காது, கிடைக்காது என்று தெரிந்துவிட்ட பிறகு அந்த விஷயத்திற்காக ஒருபோதும் என் குழந்தை நீ ஆசைப்பட்டு நிற்காதே. என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் நாம் தொலைத்தது பாதி இதனால் தானே. நாம் எதை எண்ணி எதிர்பார்க்கிறோமோ அது கிடைக்கவில்லை என்றவுடன் ஒட்டு மொத்தமாக நம் சந்தோஷமே நம்மை விட்டு சென்று விட்டதாக உணர்கின்றோம். ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கையை தொலைந்து விட்டதாக நினைக்கின்றோம். இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கு கிடைக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கான பேரதிர்ஷ்டங்களை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். என் பிள்ளையே, அம்மாவின் வார்த்தைகள் உனக்கு எந்த அளவிற்கு வாழ்க்கையில் அவசியம் என்று எனக்கு நன்றாக தெரியும். நான் சொல்ல வந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் மனநிறைவை கொடுக்கும். நீ நினைக்கலாம், எத்தனையும் அம்மா எப்பொழுதும் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறாள் என்று. ஆனால் இன்று அந்த அதிர்ஷ்டம் அடைந்தவர்களும் நாளை இந்த அதிர்ஷ்டத்தை அடைய போகிறவர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற முக்கியத்துவம் என்னவென்று தெரியும். நான் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர்களுக்கு எத்தனை மனநிறைவை கொடுத்திருக்கிறது என்பது புரியும். அதனால் இதையெல்லாம் சரியான புரிதலுக்குள் நீ கொண்டு வந்து விட வேண்டும். உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக தேடி பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கக்கூடியதாக எண்ணி நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் எதிர்வரக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தையே, நீ எதையும் எண்ணி வருத்தாதே. எதையும் நினைத்து உன்னை நீயே சோதனைக்கு ஆளாக்காதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற சோதனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரம் உனக்கு என்ன நடக்கிறது என்று யோசித்து தேவையில்லாமல் எதையும் என் பிள்ளை தொலைக்காமல் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதுமே உன்னை நீ தயார்படுத்திவிடு. இந்த நேரம் நமக்கு என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் நான் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக கொடுப்பேன். நான் ஒருபொழுதும் உன்னை வாழ்க்கையில் ஏங்க விடுவது கிடையாது. ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஏங்குகிறாய், நீ கண்ணீர் விடுகிறாய் என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் உனக்கானது இல்லை என்று அர்த்தம். அது உனக்குரியதாக இருந்தால் என்றோ உன் வசமாகி இருக்கும். அது உனக்குரியதாக இருந்தால் என்றோ உனக்கு நிறைவாக கிடைத்திருக்கும். அது உனக்கானது இல்லை எனும் பொழுது, இந்த வாழ்க்கையில் அது உனக்கான நன்மைகளை கொடுக்க வரவில்லை எனும் பொழுது, நான் எக்காரணத்தை கொண்டும் அதை உனக்கு தரமாட்டேன் என்பதனை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் அதை பெறுவதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். அதனால் இப்பொழுது கிடைத்திருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியானதாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நான் தந்திருக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ முழு மனதோடு பெற்றுக்கொள். இனிமேல் என்ன நடந்தாலும் இனி அதற்குரிய அத்தனை பலன்களும் உனக்கே சொந்தம் என்பதனை புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி எந்த நிலையிலும் உன்னால் அத்தனை மாற்றங்களையும் உணர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாவற்றையும் கடந்த உனக்கான மகிழ்ச்சியை நான் தர நினைக்கின்றேன். என் பிள்ளையை, வேண்டும் என்று உனக்கு வந்த ஒவ்வொரு சோதனைகளும் இனி நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலை கடந்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கட்டும். எதிர்பாராத நேரங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் தருவது எல்லாமும் இனிமேல் உன்னை நல்லபடியாக நல்ல மாற்றங்களுக்கு கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி நான் வந்து தருவது எல்லாம் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாது. உனக்கான அத்தனை உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு உன்னை சந்தோஷப்படுத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
தாயானவள் இந்த நொடி முதல் உன்னோடு இருப்பதை முதலில் நீ கவனிக்க தொடங்கு. உன்னோடு நான் பயணிப்பதை நிச்சயமாக உன்னால் உணர வேண்டும். ஏனென்றால் அதை நீ உணர்ந்தால் மட்டும்தான் உனக்குள் தைரியமும் நம்பிக்கையும் வரும். அதை நீ உணர்ந்தால் மட்டும்தான் உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வரும். இத்தனையும் தாண்டி நீ உன் வாழ்க்கையில் பெறுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேல் எந்த நிலை கடந்தும் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த நொடி கூட நீ என்னை உணர்கிறாய் என்றால் சட்டென்று உனக்கு ஏதாவது ஒரு மலரின் நறுமணம் உன் மூக்கை வந்து தழுவும். நிச்சயமாக அந்த வாசனை உனக்கு தெய்வத்தை உணர்த்தும். சம்பந்தமே இல்லாத இடத்தில் பூக்களின் நறுமணம் வீசவே முடியாத ஓரிடத்தில் உனக்கு அந்த நறுமணம் வருகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளலாம், தெய்வம் உன் அருகில் இருக்கிறது என்று. இதுவெல்லாம் எல்லோருக்கும் கிடைத்திடாத ஒரு பாக்கியம் என் பிள்ளை உனக்கு கிடைக்கும் என்பதனை நான் உறுதியாகச் சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நல்லது நடக்கும் என்பதனை நான் நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்கின்றேன். இனிமேலும் என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்காதே. எந்த நிலையிலும் நமக்கு நம் தெய்வம் துணை நிற்கும் என்பதனை புரிந்து கொள். யார் உன்னை கைவிட்டாலும் சரி, யார் உன்னை விட்டு விலகி நின்றாலும் சரி, உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். இந்த நிலை கடந்து இந்த மாற்றங்களை உணர்ந்து எப்பொழுதும் என் பிள்ளை நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இரு. உனக்கான ஒட்டுமொத்த திருப்பங்களையும் நீ உறுதியாக உணர்ந்து கொண்டிரு. எல்லா விஷயங்களுக்கும் நீ எப்பொழுதும் கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக இருக்க பழகு. எல்லோருக்கும் நாம் எப்பொழுதும் நம்மை நிரூபித்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ நீயாக இருந்து கொண்டிரு. உன்னை யாரென்று மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். யாரிடத்திலும் நாடகமாடவோ தன்னை யாரென்று நிரூபிக்கவோ நீ போராட வேண்டிய அவசியம் இங்கு உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது.
இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான வெற்றிகளை மட்டும்தான் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னுடைய சந்தோஷங்கள், உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்று அத்தனையும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொடுக்கட்டும். அத்தனையையும் கடந்து விட்ட ஒரு மகிழ்ச்சிக்கு நீ உன்னை தயார்படுத்திக்கொள். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்று ஒருவருக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக தந்து கொண்டே இருக்கும். அதுவும் நீ எதிர்பார்த்த நன்மைகளோடு உனக்கு தந்து கொண்டே இருக்கும். எந்த நிலை கடந்தும் என் பிள்ளை நீ வாழ முடியும் என்பதனை புரிந்து கொள். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனியாவது உனக்கான விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதனை நினைவில் கொண்டால் அது போதும். எதையும் தாண்டி நிச்சயமாக உன்னால் நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியும் என்பது உனக்குள் நினைவில் இருக்கட்டும். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்திருக்கும் பொழுது இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கான பேரதிசயங்களை நடத்திவிட வேண்டாமா? யாருக்காக அழுதாயோ அங்கு அவர்களை திரும்பிப்பார், உன்னை பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். இது தேவையா உனக்கு என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இனிமேல் எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கையை நான் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்த நான் தயாராக இருக்கின்றேன். இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தாமல் முன்னேறிக் கொண்டே இரு. உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன். நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்காமல் நான் வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள். இனி உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான நன்மைகளை உறுதியாக கொடுக்கட்டும். நடப்பது எல்லாம் உனக்கே உனக்கானதுதான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.